Hello friends, welcome back to Priscilla recipes and vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக இரும்பு சத்துல ஆட்டு ஈரல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இட்டான ஒரு ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கினா போதும், அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. அது பச்சை வாசனை போன பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிவிடுங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஈரலோட பச்சை வாசனை போகணும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் அடிக்காத நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா கிளறி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பெப்பர் தூள் நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஈரல். அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக வைக்காமல் கொஞ்சம் தண்ணியாக வைக்க போகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக வைக்கிறதா இருந்தால் இப்போ ஈரல் வந்து நமக்கு தண்ணி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு செய்ய போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடோட போட்டு பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றக்காண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிட போகிறேன். இப்போ நம்ம வே வேகட்டும். லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம், ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு வேகட்டும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாருங்கள் எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஈரல்லாம் வெந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. இப்போ இதை நம்ம கிளறி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா ரசம் சாதம் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் கிளி சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த கன்சிஸ்டன்சியில் இது வந்து இறக்கிட போகிறேன். ஏன்னா குழந்தைங்க வந்து சாதத்தோட போட்டு பசங்க சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா சர்வ் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கடாயில் கொஞ்சம் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்மளோட சூப்பரான ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இது கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். பாய்.